அத்தியாயம் ஐநூற்று இருபத்தொன்பது நிலவற்ற காற்று மிகுந்த இரவு பாகம் ஒன்று. செங்யூ மூக்கை உயர்த்தி குளிர்ந்த குரலில், நீயா நினைக்கிறே உன் அசிங்கமான யோசனைகள் எனக்கு தெரியாது? ஏன் நான் எப்போதும் உன் திடீர் தாக்குதல் யோசனைக்கு எதிரா இருக்கேன்னு தெரியுமா? நம்மால இந்த இழப்புகளை தாங்க முடியாது. நீ வெற்றி பெற்றால் நல்லது, ஆனா தோல்வியடைஞ்சா என்ன செய்ய போற? உன் பேத்திக்கு அசாசின்களின் கோவிலை பாதுகாக்க கையில்லா காலில்லா படைகளை விட்டுட்டு போயிடுவியா? செங்லிங்ஸின் முகத்தில் கசப்பான புன்னகை. ஆனா தாத்தா, ஹாவ்யூசன் சொன்னது உண்மையிலேயே பொருள் உள்ளதா இல்லையா? செங்யூ பதிலளித்தார், காலம் மாறுது. நம்முடைய போர் தந்திரங்களும் மாற வேண்டும். இதைச் சொல்லும்போது இந்த தாக்கும் நைட்டின் கண்களில் இருந்து கடுமையான கொலைவெறி வெளிப்பட்டது. செங்லிங்ஸின் உற்சாகமாக, தாத்தா, நீங்க ஒப்புக்கொள்றீங்களா? செங்யூ மெதுவாக நிமிர்ந்து வானத்தை பார்த்து பொருட்படுத்தாத குரலில், நிலவற்ற காற்று மிகுந்த இரவில் கொலை செய்வது பகலில் செய்வதை விட எப்போதும் சிறப்பாக இருக்கும். இன்று அதற்கு சரியான நேரம் வந்துவிட்டது. உடனே மறைந்த நைட் மண்டபத்தின் எல்லாரையும் முற்றத்தில் கூட்டு. லான் யானி திடுக்கிட்டு, தாத்தா, இது கொஞ்சம் அவசரமா இல்லையா? நல்லா விவாதிச்சு செயல்படலாமே. செங்யூ பெருமையாக, கொலை தாக்குதல் எதிர்பாராத நேரத்தில் நடக்க வேண்டும். அதுதான் அசாசின்களின் உண்மையான பலம். எந்த சூழலிலும் திறமையாக திட்டமிடுவது. மாறாத சூழல் இல்லை, மாறாத மனிதர்களே இருக்கிறார்கள். என் சகோதரர்கள் இப்படியான சிறு தயாரிப்புகளுக்காக கேள்வி கேட்டால் அவர்கள் நம்முடைய அசாசின் கோவிலில் மேதைகளாக இருக்க தகுதியற்றவர்கள். நீயும் உன் மனைவியும் படைகளை திரட்டி எதிரியின் பதிலடி வரும்போது பாதுகாப்புக்கு தயாராகு. ஹாவ்யூசென், ஹான் you, கையேர், நீங்கள் என்னுடன் இருங்கள். லாங் ஹாவ்யூசென் நிமிர்ந்து நின்று, பெரிய தாத்தா, என்னையும் கூட்டி போங்க. உங்களுக்கு ஒரு கவசம் தேவைப்படும்னு நினைக்கிறேன். ஹான் யூவும் கையேரும் எழுந்து செங்யூவை உறுதியான பார்வையுடன் பார்த்து தங்கள் விருப்பத்தை காட்டினர். சிறிது யோசித்த பிறகு செங் யூ, சரி, அப்போ வாங்க. லான் யானி ஏதோ சொல்ல விரும்பியவள் செங்லிங்ஸின் பார்வையால் தடுக்கப்பட்டாள். இப்படி ஒரு பெரிய விஷயத்தில் எப்படி அவசரமாக செயல்பட முடியும்? லாங் ஹாவ்யூசெனும் கையேரும் பாதுகாக்க வேண்டிய மென்மையான மலர்கள் இல்லை. செங்யூ தலையை உயர்த்தி ஆழ்ந்த இரவை பார்த்தார். அவரது கண்களில் குளிர்ந்த தன்மை தெரிந்தது. லாங் ஹாவ்யூசனுக்கு அவரது ஆற்றல் ஒரு புலப்படாத வகையில் வளர்ந்து வருவது உணர முடிந்தது. இது வலிமை இல்லை, ஆனால் ஒரு வித்தியாசமான தனித்தன்மை. அது லாங் ஹாவ்யூசனுக்கு பயங்கரமான நடுக்கத்தை ஏற்படுத்தியது. முன்பு லாங் ஹாவ்யூசன் பார்த்த பத்து ஒன்பதாம் நிலை தாக்கும் நைட்களைத் தவிர மேலும் இருபத்து ஒரு மறைந்த அசாசின்கள் வந்தனர். அவர்கள் எல்லாம் எட்டாம் நிலை அசாசின் மன்னர்கள். செங்யூ தன் பார்வையை லாங் ஹாவ்யூசென், கையேர், ஹான் you மீது திருப்பி சிறிது யோசித்த பிறகு, ஹான் யூ, நீ வர வேண்டாம்.
லிங்ஸினுடன் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையில் நகரத்தை காக்க இரு. இந்த நடவடிக்கையில் முக்கியமானது வேகம். உன் பயிற்சி கொஞ்சம் குறைவு, வேகம் உன் பலம் இல்லை. ஹான்யூ உண்மையில் லாங் ஹாவ்யூசெனும் கையேருடனும் சேர்ந்து போராட விரும்பினான். ஆனால் செங்யூ சொன்னது சரியென உணர்ந்தான். ஒப்புக்கொண்டு சிறிது விருப்பமில்லாமல் பின்வாங்கினான். செங் யூ பிரகாசமான தங்க நிற கோல்டன் ஃபவுண்டேஷன் கவசத்தை பார்த்தார். ஆனால் அவர் வாய் திறப்பதற்கு முன்பே லாங் ஹாவ்யூசென் ஒரு கருப்பு மேலாடையை எடுத்து தன் உடல் முழுவதையும் மூடி மன ஆற்றல் அலைகளை உருவாக்கி தன் முழு ஆற்றலையும் மறைத்தான். செங்யூ முகத்தில் மெல்லிய புன்னகை தோன்றியது. மனதில், இந்த பையன் ஏற்கனவே இப்படி ஒரு தருணத்துக்கு தயாராகி வைச்சிருக்கானே. பதினொரு தாக்கும் நைட்கள், இருபத்து ஒரு மறைந்த நைட்கள், லாங் ஹாவ்யூசென், கையேர் என மொத்தம் முப்பத்து நான்கு பேர். செங்யூ அறிவித்தார், பேய்களின் தாக்குதல்கள் நீண்ட காலமாக நடந்து வருது. இப்போ நம்முடைய பலத்தை காட்ட வேண்டிய நேரம். நாம் திடீர் தாக்குதல் நடத்த போறோம். ஒரே ஒரு நோக்கம், உயர்நிலை பேய்களை முடிந்தவரை கொல்ல வேண்டும். இரண்டு விஷயங்களை வலியுறுத்த விரும்புறேன். முதலாவது, யாரும் நீண்ட நேரம் போராடக்கூடாது. பின்வாங்கு உத்தரவு வந்தவுடன் உடனே கேளுங்க. தாக்கும் அசாசின்கள் பின்புறத்தை காக்கும். இரண்டாவது, பேய் கடவுள்களை கொல்ல முயற்சிக்காதீங்க. அவை பேய் கடவுள் தூண்களால் பாதுகாக்கப்படுது, கொல்வது கடினம். நம்முடைய இலக்கு ஐந்தாம் நிலை மற்றும் அதற்கு மேல் உள்ள பேய்கள். அசாசின்களாக நாம் திடீர் தாக்குதலில் வல்லவர்கள், நீண்ட போரில் இல்லை. இந்த நடவடிக்கையில் உங்கள் மறைவை நன்றாக பயன்படுத்திக்கங்க. வேறு சொல்ல வேண்டியது இல்லை. புறப்படுங்க. செங்யூ கையை அசைத்தார். அவரது உருவம் மின்னி முன்னால் சென்றது. மற்ற அசாசின்கள் ஒவ்வொருவராக மறைந்தனர். லாங் ஹாவ்யூசெனும் கையேறும் ஒரே நேரத்தில் புறப்பட்டனர். ஆனால் வெளியேறும்போது அவன் லான் யான்யுவிடம் சில வார்த்தைகள் முணுமுணுத்தான். பின்னர் கையேரின் கையை பிடித்து இழுத்துச் சென்றான். அவர்கள் செல்லும் உருவங்களை பார்த்து லான் யான்யு மெல்லிய பெருமூச்சு விட்டாள். ஹாவ்யூசென் உண்மையிலேயே நல்ல பையன். செங்லிங்சன் கேட்டார், அவன் உன்னிடம் என்ன சொன்னான்? கையேருக்கு யாராவது கெடுதல் செய்ய நினைச்சா அவன் உடல் மேல தாண்டித்தான் செய்ய முடியும்னு சொன்னான். செங்லிங்சன் புன்னகைத்தார். மாமியாரா, இப்போ அவனை கொஞ்சம் கொஞ்சமா பிடிக்க ஆரம்பிச்சுட்டியா? லான் யான்யு குளிர்ந்த பார்வையுடன், நான் இந்த மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்கல. உன் மகள்தான் தனியா முடிவு பண்ணா. பதினான்கு வயசுல இருந்து ஒன்னா வாழ்ந்து வர்றா. இந்த ஜோடியை பத்தி நான் என்ன சொல்ல முடியும்? கோஹேம் கோஹேம் வா, நகரத்து மதில்களில் வேலை இருக்கு. நான் ஏற்கனவே படைகளை திரட்ட உத்தரவு கொடுத்துட்டேன். ஆ, தாத்தாவோட குழுவுல சேர்ந்திருக்கலாம்னு தோணுது. பரவாயில்லை. செங்லிங்சினின் பயிற்சி, அவருக்கு வழங்கப்பட்ட வளங்கள் மற்றும் அவரது குழந்தைமைக்கு திரும்பவும் ஆன்மீக அடுப்பு ஆகியவற்றால் மறைந்த நைட் தரத்துக்கு உயர்வது அவருக்கு பிரச்சினையில்லை. ஆனால் இங்கு பொறுப்பில் இருக்கும் படைத்தலைவராக பதவியை விட்டு எப்படி செல்ல முடியும்?
ஹான் யூ செங்லிங்ஸினின் கடைசி கருத்துக்கு தலையசைத்தான். அவனும் சேர்ந்து செல்ல விரும்பினான். அவர்களின் அறுபத்து நான்காவது தளபதி நிலை பேய் வேட்டை குழு இன்னும் மீண்டும் உருவாக்கப்படவில்லை என்றாலும் லாங் ஹாவ்யூசெனும் கையேறும் சேர்ந்து மீண்டும் போராட வேண்டுமென அவனுக்கு ஆசை வந்தது. தொலைவில் உள்ள பேய் முகாம்கள் மிகவும் அமைதியாக இருந்தன. முன்பு பிரகாசித்த ஏழு பேய் கடவுள் தூண்களின் நிறம் இப்போது மங்கியிருந்தது. செங்யோ அனைவரையும் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையை விட்டு ரகசியமாக வெளியே அழைத்து தாக்குதல் விவரங்களை ஒழுங்கு செய்ய இருட்டான மூலையில் கூடினர். இனி நாம் அனைவரும் தனித்தனியாக செயல்படுவோம், தனியாக போராடுவோம். என் சமிக்ஞையை கேட்டவுடன் பின்வாங்குங்க, புரிஞ்சுதா? இந்த திடீர் தாக்குதலின் நோக்கம் எதிரிகளை கொல்லும்போது நம்முடைய வளங்களை முடிந்தவரை பாதுகாப்பது. கடைசியில் நாம் எல்லாரும் உயிருடன் திரும்பினால் அது நமக்கு பெரிய சாதனையாக இருக்கும். வலிமையான மறைந்த நைட்களின் குழு தங்கள் வலது கைகளை உயர்த்தி புருவங்களுக்கு இடையில் மென்மையாக தட்டி பின்னர் தொண்டையை வெட்டும் சைகையை செய்தனர். இது செங்யூவுக்கு தங்கள் உறுதியை காட்டும் விதமாக இருந்தது. இந்த முறை அசாசின்களுக்கு தனித்துவமானது. செயல்படும்போது அவர்கள் வார்த்தைகளால் தொடர்பு கொள்ள மாட்டார்கள். சைகைகளும் அசைவுகளுமே அவர்களின் மிகப்பெரிய தொடர்பு முறை. முந்தைய சைகை அவர்கள் எதிரிகளை புத்திசாலித்தனமாக போராடி அழிப்போம் என்பதை குறிக்கிறது. செங்யூ தன் பார்வையை லாங் ஹாவ்யூசென் மற்றும் கையேர் மீது திருப்பினார். லாங் ஹாவ்யூசென் உடனே தலையசைத்து தன் புரிதலை வெளிப்படுத்தினான். செங்யூ அவனையும் கையேரையும் நன்றாக பாதுகாக்குமாறு எச்சரித்தார். செங்யூ கையை அசைத்தார். எல்லாரும் ஒரே நேரத்தில் புறப்பட்டு ஒலியின்றி எல்லா திசைகளிலும் பரவி இரவின் மறைவில் ஒரு தடயமும் இல்லாமல் மறைந்தனர். லாங் ஹாவ்யூசன் சொன்னபடி அசாசின்களின் துறைகள் ஊடுருவல் மற்றும் கொலை, நேர்மையான போர்கள் இல்லை. இருளில் ஒரு அசாசின் நீரில் உள்ள மீனைப் போல. இந்த வலிமையானவர்கள் அனைவரும் அந்த கணத்தில் உற்சாகத்தை உணர்ந்தனர். இந்த நடவடிக்கையில் எவ்வளவு செய்ய முடியும் என யாரும் யோசிக்கவில்லை. எல்லாரும் தங்கள் வெறியை வெளிப்படுத்தி கொலை செய்ய கவனம் செலுத்தினர். கையேர், மறைஞ்சு என்னை பின்தொடரு, லாங் ஹாவ்யூசென் மெல்லிய குரலில் சொன்னான். ஆமாம், கையேர் ஒப்புக்கொண்டு ஒரு மின்னலில் அவனருகில் இருந்து மறைந்தாள். அவன் மன ஆற்றலை அவள் திசையில் குவிக்காவிட்டால் அவளது இருப்பை உணர முடியாது. ஒரு வருடம் அரை முன்பு இருந்ததை விட கையேர் உண்மையில் மிகவும் வலிமையாகிவிட்டாள். லாங் ஹாவ்யூசெனின் வேகம் அசாசின் கோவிலின் வலிமையானவர்களை விட சற்று மெதுவாக இருந்தது. ஆனால் அவன் சிறிதும் அவசரப்படவில்லை. வேகத்தை மாற்றாமல் பக்கவாட்டில் ஒரு வளைவு பாதையில் பேய் முகாமை நோக்கி சென்றான். ஹாவ்யூசென், நாம் எங்கே போறோம்? பேய் முகாமை திடீர்னு தாக்க வேண்டாமா? இந்த வளைவு பாதை ரொம்ப மெதுவா இருக்கு. பெரிய தாத்தாவும் மற்றவர்களும் இதை கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னாலும் நாம் ரொம்ப பின்னால் விழுந்துட்டா ஒரு பயனும் இல்லாம திரும்ப வேண்டியிருக்கும்.
கையேர் எதிரிகளை கொல்ல ஆசைப்பட்டு பதறவில்லை, ஆனால் லாங் ஹாவ்யூசனுக்காக கவலைப்பட்டாள். நைட் கோவிலில் இருந்து அவன் மட்டுமே பங்கேற்கிறான். அவன் முடிவுகள் மோசமாக இருந்தால் புனித நைட் தலைவர் என்ற அவனுடைய புகழுக்கு களங்கம் வராதா? குறிப்பாக அவன் பெரிய வலிமையை வெளிப்படையாக காட்டிய பிறகு. லாங் ஹாவ்யூசன் மெல்லிய குரலில், ஒரு சத்தமும் போடாதே. என்னை பின்தொடரு, அவ்வளவுதான். நாம் மிகப்பெரிய சாதனைகளை புரிவோம். பேய் முகாம்கள் இன்னும் தங்களுக்கு எதிராக ஒரு கொலை நடவடிக்கை நடப்பதை உணரவில்லை. அசாசின் கோவிலின் மிகப்பெரிய வலிமையானவர்கள் அனைவரும் முறையாக வந்து கொண்டிருந்தனர். இந்த விஷயத்தில் பேய் பக்கத்துக்கும் மனித பக்கத்துக்கும் இடையே பெரிய இடைவெளி இருந்தது. டிராகன் ரெசிஸ்டிங் மலைப்பாதை உண்மையில் பேய் உயர்குடிகளால் நிரம்பியிருந்தது, மூன்று பேய் மன்னர் படைகள் உட்பட. இதிலிருந்து நைட் கோவிலுக்கும் அசாசின் கோவிலுக்கும் இடையே உள்ள உலகளாவிய வலிமையில் பெரிய இடைவெளியை கவனிக்க முடியும். இவ்வளவு பேய் உயர்குடிகளை எதிர்கொண்டாலும் இழப்புகள் அசாசின் கோவிலை விட மிகவும் குறைவு. எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையில் பாதுகாப்புக்கு நிற்கும் பேய்கள் டிராகன் ரெசிஸ்டிங் மலைப்பாதையில் உள்ளவற்றை விட எண்ணிக்கையில் அதிகம், குறிப்பாக இரு கத்தி பேய்களின் கடல். இந்த குறைந்த நிலை பேய்களுக்கு போராடும் திறன் மிகவும் குறைவு. பயிற்சி பெற்ற ஒரு வயது வந்த ஆணுக்கு ஒருவருக்கு ஒருவர் போரில் ஈடாக முடியாது. ஆனால் அவற்றின் எண்ணிக்கை ஒப்பிட முடியாதது. எனவே பேய் முகாம்களுக்கு வெளியே நிற்கும் பேய்களில் பெரும்பாலானவை இந்த குறைந்த நிலை இரு கத்தி பேய்கள். இரு கத்தி பேய்கள் பேய்க்குலத்தில் மிகவும் கீழ்நிலையில் உள்ளன. அவை உணவாக பயன்படுத்தப்படும்போது வேறு எந்த இனமும் அவற்றின் உடல்களை உண்ண விரும்பாது. எனவே பெரும்பாலும் அவை ஒருவரையொருவர் உண்ண பயன்படுத்தப்படுகின்றன. அவற்றை விட ஆழ்ந்த பச்சை இரு கத்தி பேய்கள் கூட இப்படியான பேய் படையில் ஆடம்பர உணவாக கருதப்பட மாட்டார்கள். சிறந்த கூடாரங்கள் எல்லாம் வடக்குக்கு மாற்றப்பட்டு டிராகன் ரெசிஸ்டிங் மலைப்பாதையை முற்றுகையிடும் படைகளால் பயன்படுத்தப்பட்டன. எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையில் உள்ள பேய் படைகளில் ஆறாம் நிலையை அடைந்தவர்கள் மட்டுமே கூடாரங்களில் தங்க தகுதி பெற்றவர்கள். இதனால் செங் யூ அவர்கள் பெரும்பாலும் ஐந்தாம் மற்றும் ஆறாம் நிலை பேய்களை இலக்காக கொள்கிறோம் என்றார். நல்ல இலக்குகளை கண்டுபிடிக்க வழி கேட்க யாரும் தொந்தரவு செய்யவில்லை. கூடாரங்களை அடையாளம் காண்பது மட்டுமே போதுமானது. கூடாரங்களில் வாழ்பவர்கள் மோசமான இலக்காக இருக்க மாட்டார்கள்.